வணக்கம் நண்பர்களே. இந்திய நீதிமன்றங்கள், அது எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, ட்ரையல் கோர்ட் என்று சொல்லப்படுகிற அமர்வு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இந்த நீதிபதிகளுக்கு, மேஜிஸ்ட்ரேட்டுகளுக்கு, ஜட்ஜஸ்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இவர்களுக்கு பயிற்சி என்பது எப்படி அளிக்கப்படுகிறது என்றே நமக்கு தெரியாது, நமக்கு அது தெரிய வரல. ஒன்று. இன்னொன்று, அவங்க அடிப்படையில் லா கிராஜுவேட், சட்டம் அறிந்த பயின்ற ஒரு பட்டதாரிகள். ஆனால் அவர்கள் மனப்பக்குவம், ஒருவருக்கு நீதி வழங்க வேண்டும், ஒரு சட்டத்தின் அடிப்படையிலான நீதி வழங்க வேண்டும். நீதி என்பது இரு வகையில் இருக்கிறது, சமூக நீதி, சட்டத்தின் அடிப்படையிலான நீதி. அது என்ன சமூக நீதி, சட்டத்தின் அடிப்படையிலான நீதி? அப்படி நீதிக்கு இரண்டு இது இருக்கா? நீதி என்றால் ஒன்றாக தானே இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேள்விகள் எழுப்பினால், இந்தியாவில் அப்படித்தான் இருக்கிறது. சட்டத்தின் மூலம் வழங்கப்படும் நீதி என்பது சட்டத்தின் மூலம் நீதி கிடைப்பதற்கும் பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.